எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு, ஏன்னா இந்த ரூமில் வந்து யாரும் வந்து வரமாட்டாங்க. அதனால பெட்ஷீட்ஸு அதெல்லாமே எடுத்துகிட்டு போய் மேலெல்லாம் காய வச்சுட்டேன். எல்லா வேலையும் துவைச்சிட்டேன். அங்கே எல்லாமே உங்களுக்கு நான் வந்து பேக் கேமராவில் காட்டுறேன், எப்படி எல்லாமே வீடு எல்லாமே நீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து மாமியார் பாருங்கள், இதில் வந்து ஒரு திங்ஸ் வர வேண்டியதாக இருக்குது. தேடி தேடி போய் இந்த ரெண்டு டப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதவா நம்ம தூக்கிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. இதை வந்து இது போகுமா இல்லை அது போகுமா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு வந்தால் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டே இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க நானும் பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து நேற்று லைவ் வந்திருந்தேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, லைவ் வந்து தினமும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. தினமும் எல்லாம் வர்ற அளவுக்கெல்லாம் டைம் இருக்காது. ஸோ அதனால் இன்றைக்கி நைட் 10 மணிக்கு இல்லைன்னா 10:30க்குள்ளே நான் வந்து லைவ் வர போகிறேன். ஸோ நீங்களும் எல்லோரும் வந்துடுங்க. அதுக்கப்புறம் நேற்று வந்து மெஹந்தி போட்டிருந்தேன். எப்படி இருக்குது பாருங்க. இன்றைக்கி மஞ்சள் தேய்ச்சிருந்தேன் ஃபேஸுக்கு வந்து, ஏன்னா கொஞ்சம் க்ளோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நான் மஞ்சள் தேய்க்கிறேன் அப்படின்னா நாளைக்கு வந்து தேய்க்க மாட்டேன். அப்போது ஃபேஸ் வந்து இன்னுமே வந்து கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்கும். நான் அப்படி தான் மெயின்டைன் பண்ணுவேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க மோஸ்ட்லி. என்னோடய மெஹந்தி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இங்கே போட்டிருந்தேன், பட் வந்து நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன், ஓகேங்களா? அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மெஹந்தி ஹஸ்பண்டோட நேம் எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? மஞ்சள் தேய்ச்சதுனால இன்னுமே சூப்பராக தெரியுது. ஓகே, வீடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வரும்போது க்ளீன் பண்ண முடியாது, ரொம்ப இதுவாக இருக்கும், டயர்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த இடத்துல இருக்கிற ஆரி திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டேன். ஸ்டிச்சிங் திங்ஸ் எல்லாமே இனிமேல் ஸ்டிச்சிங் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். அந்த ஃபேன் அதெல்லாமே மேலே எடுத்து வச்சிட்டேன். நான் பெட்ஷீட்ஸ் எல்லாமே துவைச்சி போட்டு மேலே போட்டிருக்கேன். பட் அதை மட்டும் துவைக்கல, ரொம்ப இதுவாக இருக்கும். ஸோ அதனால் அதை துவைக்காமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மிக்ஸி எல்லாமே பொருள் வந்து வெளில தான் தூக்கி வச்சுருக்கேன். ஏன்னா இப்போதைக்கு வந்து அங்கே பாருங்கள், மாமியார் வந்து பூ எல்லாமே பறிச்சுட்டு வந்திருக்கேன். இங்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இது வந்து உளுந்து, கருப்பு உளுந்து. இதை சாப்பிட வந்து சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இந்த வீடுமே அதே மாதிரி க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு, எந்த ஒரு இதுவுமே இல்லாமல். இங்கே பாருங்கள், இன்னும் சாமி கும்பிடணும், மற்றபடி வேறு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. கிச்சனும் அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், கிச்சன் இது எல்லாமே வந்து செல்ஃப் எல்லாமே வந்து கழுவிட்டேன். இருங்க, நான் உங்களுக்கு லைட் போட்டு காமிக்கிறேன், ஓகேங்களா? இந்த டப்பாஸ் எல்லாமே வாஷ் பண்ணி எல்லா மசாலாவும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
இந்த இடமும் எல்லாமே தொடச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே அப்படியே மேலே மேலே ஏற கட்டியிருக்கேன். இந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பாயாசம் மாதிரி செஞ்சுருந்தாங்க மாமியார். நான் வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி கேஸ் எல்லாமே தொடச்சி வச்சுருந்தேன். ஏன்னா நாளைக்கு நாளான்னைக்கு, நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் மட்டும்தான் நமக்கு டைம் இருக்குது. மறுநாள் நம்ம ட்ரெயினில் போகணும். ஸோ அதனால் எல்லா வேலையுமே இன்றைக்கே முடிச்சிடலாம். நியூ இயர் அன்றைக்கி எந்த வேலையும் செய்யக்கூடாது, லைஃப் லாங் நீ அந்த வருஷம் ஃபுல்லாக வேலை செய்கிற மாதிரியே இருக்கும் அப்படின்றதுனால எல்லாமே சீக்கிரமாக இது பண்ணிட்டேன். ஓகே, வாங்க, மாமியார் வந்து அடுப்பு பற்ற வச்சுருக்காங்க, அங்கே போய் பார்த்துட்டு வரேன். இன்றைக்கி எல்லா வேலையுமே பாதி வேலை முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், கொத்தமல்லி வந்து இவ்வளோ தான் மிச்சமாக இருக்குது. குட்டி பையன் வந்து எல்லா இலைகளுமே வந்து கிள்ளி போட்டுட்டான். இப்போ ஓரளவுக்கு நல்லா மலர்ந்து வந்துட்டுருக்கு. இந்த கொடி பாருங்கள் எவ்வளோ வரைக்கும் போயிட்டுருக்குன்னு, பூசணிக்காய் கொடி. இன்னும் நாளைக்கு ஒரே ஒரு நாள், இன்னையோட இன்னைக்கு சேர்க்காம இருந்தால் நாளைக்கு ஒரே ஒரு நாள், அதுக்கு மறுநாள் தமிழ்நாடு போகிறதுக்காக ட்ரெயினுக்கு போகணும். பாருங்கள், சாப்பாடுக்கு வந்து வலை வச்சிட்ருக்காங்க. தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணலாம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்னென்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பேக்கிங் வீடியோஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், பட் வீடியோ அப்லோட் பண்ணல. நான் இன்றைக்கி சாயங்காலம் இல்லைன்னா நாளைக்கு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணலாம்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா நான் வந்து ட்ரெயினில் போகும்போது ஷார்ட்ஸ் மாதிரி தான் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப இதுவாக இருக்கும். மேபி அங்கே வந்து என்னால் முடிஞ்சிச்சுன்னா, லைவ் வந்து வர முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு லைவ் வரேன், ஓகேங்களா? ட்ரெயினில் போகும்போது அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? ஓகே, நான் இன்றைக்கி வந்து என்னென்ன வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே, இப்போ வந்து சமைச்சு நான் முடிச்சிடுறேன். இன்றைக்கி என்ன சமைக்கணும்னு எனக்கே தெரியல. போய் முதல்ல வந்து கேஸை வந்து, சி சாரி, ஃப்ரிட்ஜை வந்து பார்த்துட்டு அதுக்குள்ளே என்ன இருக்குது, என்ன காய்கறிகள் இதாகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். அதுக்கப்புறம் மேலே போய் உங்களுக்கு வந்து பூசணிக்காய் வந்து வந்திருக்கு, அதை நான் உங்களுக்கு வந்து போய் காட்டலான்னு இருக்கேன். இப்போ நான் தனியாக தான் இருக்கேன், தனியாக வந்து ஏற முடியாது, அதுக்கு கொஞ்சம் சரியும். ஸோ அதனால் மாமியார் வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட மேலே வீடியோ எடுத்துகிட்டு வரேன், ஓகேங்களா? இப்போ வாங்க, நம்ம என்ன கட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கே ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் தான் இருக்குது, நல்லா பழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் பாவக்காய் கட் பண்ணி உருளைக்கிழங்கு கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பொரியல் பண்ணலாம். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுமா. Hi friends.
Bye bye.
Hi சொல்லுப்பா.
Bye.
ହଳଦିଆ ତ ହାତ କଣ?
இது மஞ்சளாக இருக்குல்ல, அதை கேட்குறேன் பாருங்க, ஹலோதி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுமா.
କହ ବା।
தங்க குட்டி இல்லை, ப்ளீஸ் ப்ளீஸ், எப்படி சொல்லு?
କହ, ଟିକେ କହ।
இங்கே பாருங்கள், இப்போ அவனை நான் வந்து இது பண்ணுறேன். தமிழ்நாடு ଆମେ ଏକା ଏକା ଯିବୁ, ତତେ ନବୁ ନା।
ହଁ ବା, ମୋ ପୁଅ ଯିବ ନା।
அவனை நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்கு வந்து நாங்கள் மட்டும் தான் போகிறோம், நீ வர வேண்டாம் அப்படின்னா, நானும் வரேனே, அம்மா அடிப்பாங்கடா அப்படின்னா, அம்மா அடிக்க மாட்டாங்க, நானும் வரேன், எதுலடா போகலாம் அப்படின்னா, ஏரோப்ளேனில் போகிறாங்களாம்.
ପୁଅ ଯିବ ତାମିଲନାଡୁ। ନାଡୁ ଯିବୁ? ଆଁ, ତାମିଲନାଡୁ ଯିବୁ ଆମ ସାଙ୍ଗରେ?
பார்த்தீங்களா?
କଣ ଖାଇବୁ?
தமிழ்நாடு போக மாட்டேன், நீ வேணாம்.
ଆରେ ତୁ କଣ ଏ ତାମିଲନାଡୁ ଯିବୁ, କଣ ଖାଇବୁ?
நீ வேணாம், போ, வேணாம்.
କଣ ଖାଇବୁ?
சரி சரி சரி, ஓகே ஓகே, டன் டன்.
ମୋ ପୁଅ ଯିବ ବା।
டன். நீ சொல்லு டன். நீ சொன்னா டன், நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஓகே, தமிழ்நாடு நீ வரியா? ஆ, ப்ராமிஸ்? அம்மா திட்ட மாட்டாங்களா? ବୋଉ କାନ୍ଦିବ? அம்மா திட்ட மாட்டாங்களா? திட்ட மாட்டாங்களா? அழுவுறான்னா அழுவ மாட்டாங்களாம்.
ମୋ ମାମା କାନ୍ଦିବନି।
ஆ, அதனால எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொன்னால் தமிழ்நாட்டுக்கு போகலாம், இல்லைன்னா வேணாம்.
ହାଏ ହାଏ କହିଦେ, କହ ମୁଁ ତାମିଲନାଡୁ ଯିବି।
குழந்தை குழந்தை எப்படி சொல்லு, எப்படி சொல்லு?
କହ ତାମିଲନାଡୁ ଯିବି।
சரி, ஓகே, நம்ம வந்து பொரியல் பண்ணலாம். இங்கே பாருங்கள், பாவக்காய் உருளைக்கிழங்கு கட் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்துன்னு போய் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். சமையல் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் குழந்தைகிட்ட கொஞ்ச நேரம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், அங்கேயே டைரெக்டாக இருங்க. நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க மாட்டேன். அவன் நான் எப்படி விளையாடுறோன்றதை மட்டும் நீங்கள் பாருங்கள் சவுண்டோட. எப்படி பாட்டை பாட்டுக்கிட்டு விளையாட்டுருக்கான். நான் அதை வந்து 1 2 3 சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பாக்ஸ்குள்ளே நின்று நின்று வா. 1 2 3 4 5 6 7 8. Wow, super. தூக்கா 1. பாருங்க பாருங்க.
நல்லா விளையாடிட்டு இருக்கான். இங்கே எப்படி விளையாடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வேணா பாருங்க. நான் இப்போ பேசினேன்னா அவன் பேச விட மாட்டான். நம்ம வந்து அவன் எப்படியெல்லாம் விளையாடிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படியெல்லாம் ஓடி பிடிச்சி விளையாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.